அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் திவ்யா. உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன். நீங்கள் தொழுகிற இடத்துக்கு நாங்கள் வந்திருந்தோம். பாப்பாவுக்கு அப்போ ரொம்ப ஃபீவராக இருந்துச்சு, உடம்பு சரியில்லை. டாக்டர் எல்லாம் காமிச்சோம், அட்மிஷன் போட்டோம், சரியாகலை. அப்போ பக்கத்து வீட்டு ஆண்டி சொன்னாங்க, இதை மாதிரி போய் தொழுகிற இடத்துட்ட போயிட்டு ஓதிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 5 டைம்ஸ் வந்து ஓதுனோம். பாப்பாவுக்கு நல்லா போயிடுச்சு. கண்ணை மூடிட்டு ஓதினீங்க, அப்புறம் வாட்டர் தண்ணி கொடுத்தீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் கண்ணை மூடிட்டு ஓதுனது என்ன சொன்னீங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் நல்லா போயிட்டு அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
சரி, சகோதரி திவ்யா வந்து அழகான கேள்வி கேட்குறாங்க. இஸ்லாமிய சகோதரர் ஒருத்தரை வந்து பார்க்க வந்தேன். அங்கே வந்து ஓதி பார்த்தாரு, தண்ணியை லேசாக தொலைச்சிக்கிட்டு சுப்பா சுசான்னாரு, நோய் சரியாயிடுச்சு அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. பொதுவாக இந்த ஓதி பார்க்குற விஷயத்தில் ஒரு அடிப்படை ஒன்று இருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஓதி பார்க்கலாமான்னா பார்க்கலாம். இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் ஓதி பார்க்கலாம். ஆனால் ஓதி பார்த்ததுனால தான் நோய் குணமாகுங்கிறதுக்கு உத்தரவாதம்லாம் கிடையாது. முதல் அதை அடிப்படையாக நீங்கள் விளங்கிக்கிடணும். ஓதி பார்க்கலாமான்னா எங்கே வேணாலும் பார்க்கலாம். இப்போ நான் ஓத தெரிஞ்ச ஆள்னு வைங்க, நான் வந்து உங்களுக்கு ஓதுறேன்னா அது ஓதலாமான்னு கேட்டால் ஓதலாம். ஆனால் நான் ஓதியதனால் உங்கள் நோய் குணமாகிவிட்டது அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம் உண்டான்னு கேட்டால் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, இந்த ஓதும் போது தண்ணி தொளிக்கிறாங்க பாருங்க, அதுவோ அல்லது அந்த கயிறு கட்டுறாங்க பாருங்க, அதுவோ, அதெல்லாம் கூடுதல் விஷயம். அதெல்லாம் இஸ்லாம் சொல்லி தந்தது கிடையாது. அதே மாதிரி மனசுக்குள்ள ஓதிக்கிடலாம். கடவுளுடைய வார்த்தைகள் குரான் உள்ள வாசகம்தான். எதை ஓதுறாங்கன்னு சொன்னா குரான்ல இருக்கும்ல, எங்களுக்கு குரான் வந்து அரபு மொழியில் இறக்கப்பட்டுச்சு, இறைவனுடைய வார்த்தை என்று நம்புகிறோம். அதுல சில வாசகங்களை ஓதக்கூடியவர் ஓதலாம். ஆனால் இப்படி ஓதக்கூடிய நேரத்தில் இப்போ நீங்க இந்த ஊர்ல இந்த இடத்துல இன்ன நபர்கிட்ட ஓதி பார்த்தா நோய் சரியாகும் அப்படின்னு நீங்க நினைச்சு போனீங்கன்னா அது தப்பா போயிடும். அதே மாதிரி ஒருத்தர் கயிறு கட்டுறாரு, அப்படி அவர்கிட்ட போய் கயிறு கட்டுறீங்கன்னு வைங்க, அதுவும் தவறானதுதான். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. இஸ்லாம் என்பது ஓதி பார்த்து நோயை குணமாக்குங்க அப்படின்னு சொல்லி முதன்மையால இஸ்லாம் பிரச்சாரம் செய்யல. இஸ்லாம் என்ன செய்யுதுன்னு சொன்னா மருத்துவம் பார்க்க தான் சொல்லுகிறது. மருத்துவ பார்த்து அதுல நோய் குணமான அது இறைவனுடைய நாட்டத்தில் உள்ளது. மருத்துவம் என்பதே இறைவனுடைய ஒரு படைப்பு தான். மருத்துவம் என்பது மருத்துவர்கள் கண்டுபிடிச்சதெல்லாம் கிடையாது. இப்போ நமக்கு காய்ச்சல்னு சொல்லி ஒரு மாத்திரை ஒன்று தர்றாரு. அந்த மாத்திரை தரக்கூடிய டாக்டர் வந்து அந்த மாத்திரையை வானோகத்தில் அவர் பர்ச்சேஸ் பண்ணலை. அது இந்த பூமியில் இருக்கக்கூடிய சில மருந்துகள், சில கெமிக்கல்கள், இதுகளை சேர்த்து நமக்கு என்ன செய்யறாரு? மாத்திரையா தர்றாரு. அப்ப அந்த கெமிக்கலை, அந்த மருந்துகளை இந்த உலகத்துல படைச்சது யாரு? இறைவன் தானே. அப்ப இறைவன் தான் நமக்கு நோயையும் தருகிறான், இறைவன் தான் அதற்குரிய நிவாரணங்களையும் தருகிறான். நோயை கொடுத்ததான் வந்தான், அதுக்குரிய நிவாரணங்களை கொடுத்ததும் யார் தான்? இறைவன் தான். அப்போ டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது தப்பே கிடையாது. ஒரு நோய் வருதா, காய்ச்சல் வருதா, ஜுரம் வருதா, வயிற்றுல பிரச்சனையா, அப்படியே போய் கையையும் காலையும் மோதிக்கிட்டு கயிறை கட்டிக்கிட்டு இப்படி போய் நான் என்ன செஞ்சிடக்கூடாது, பணங்களை கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. நேரம் என்ன செய்யணும்? டாக்டர்கிட்ட போகணும். ஓதி பார்க்குறீங்கன்னா அது கூடுதலுக்காக, ஓதி பார்த்தால் அது ஒரு கூடுதல் ஒரு விஷயத்துக்காக தவிர ஓதி பார்ப்பது என்பது முதன்மையான ட்ரீட்மெண்ட் கிடையாது. அதை ஊக்கப்படுத்தலை இஸ்லாம். இப்போ நபிகள் நாயகம் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள் எத்தனையோ பேர் உடல் நலம் சரியில்லாமல் இருந்தாங்க. எல்லாரும் ஓதி பார்த்துட்டுலாம் இருக்கல. உடம்பு சரியில்லைன்னா உனக்கு என்னப்பா உடம்பு சரியில்லை, சரி இன்னும் ட்ரீட்மெண்ட் எடு. அந்த காலத்து வைத்தியங்கள்லாம் இருக்கு பாருங்க, ஒட்டக பால், இன்னென்ன செடிகள், அதுகளை தான் ட்ரீட்மெண்ட்டாக எடுத்தாங்க. அப்போ நமக்கு நோய் நொடிகள் வந்துச்சுன்னு சொன்னா நம்ம மருத்துவத்திட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுப்பது என்பதுதான் சரியானது என்பதை இஸ்லாம் எங்களுக்கு காட்டுகிறது. இன்னும் பாருங்க, இந்த ஓதி பார்க்கக்கூடிய விஷயத்துல இது முஸ்லீம், இந்துக்கள், கிறிஸ்டின்லாம் கிடையாது, எல்லா மதத்திலையும் பிராடுகள் நிறைய இருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்ன செய்வாங்க, நீங்க ஐயா என் புள்ள ஒரு வாரமா உடம்பு சரியில்லாம கிடக்கு, சரி இதுக்கு இந்த தாயத்தை கட்டணும்னு சொன்னா நோய் சரியா போயிடும், அதுக்கு எவ்வளோ பீஸ் ஆகும்? 5000 ரூபா ஆகும், 5000 ரூபா அந்த பிடிங்க. உடனே என்ன செஞ்சிடும், அந்த பணத்தை நீங்க கொடுக்குறீங்க, தாயத்தை கட்டுறீங்க, ஏமாறுறீங்க. ஒருவேளை அந்த தாயத்தை கட்டி உங்க நோய் சரியாயிடுச்சுன்னு வைங்க, தாயத்தை கட்டினதுனால நோயெல்லாம் சரின்னு ஆகலை, அது இயற்கையிலேயே சரியாகும். கடவுள் எந்த ஒரு நோயா இருந்தாலும் இயற்கையிலேயே சரி செய்யக்கூடிய ஒன்றை வைத்திருக்கிறார். நீங்க என்ன சொல்லுவீங்க, அந்த ஆள்கிட்ட போனங்க, ஒரு தாய் ஒரு கயிறு ஒன்று தந்தாருங்க, கட்டுனே சரியாயிடுச்சுமே அப்படி நினைப்பீங்க. ஆனா அதனால சரியாகல. அது எதனால சரியாச்சு? இயற்கையிலேயே நோய் சரியாகும். இப்ப நமக்கெல்லாம் எத்தனையோ நோய் வருது, நம்ம கயிறும் கட்டுறது இல்லை, டாக்டர்ட்டையும் சில நேரம் போகிறது இல்லை, வந்தா 2-3 நாள்ல போயிடுது. இப்போ நான் கயிறு கட்டினா என்ன அர்த்தம் தெரியுமா? கயிறு கட்டினதுனால தான் சரியாயிடுச்சு நம்ம நினைப்போம். அப்ப யார்கிட்டையும் போய் ஏமாந்துடக்கூடாது. நிறைய மோசடிக்காரர்கள், ஏமாற்றுக்காரர்கள், வித்தைக்காரர்கள் இருக்கிறாங்க, மந்திரம் வர வைக்கிறவங்கலாம் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் பணங்களை கொடுத்து ஏமாந்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வையும் இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத் தருகிறது.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.